Praise Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் நான்கிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி ஒன்று, பேதுருவையும் யோவானையும் மறுநாள் வரைக்கும் எங்கே வைத்தார்கள்? பதில் காவலில். கேள்வி இரண்டு, வசனத்தை கேட்டவர்களில் எத்தனை பேர் விசுவாசித்தார்கள்? பதில் ஏறக்குறைய ஐயாயிரம். கேள்வி மூன்று, பிரதான ஆசாரியர் யார்? பதில் அன்னாவும் காய்பாவும். கேள்வி ஐம்பத்தி நாலு, பரிசுத்த ஆவியினால் நிறைந்தது யார்? பதில் பேதுரு. கேள்வி ஐந்து, உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே என்னவாயிருக்கிறார்? பதில் மூலைக்கு தலைக்கல்லானவர். கேள்வி ஆறு, யாராலேயன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை? பதில் இயேசு கிறிஸ்துவாலேயன்றி. கேள்வி ஏழு, மனுஷர்களுக்குள்ளே யாருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை? பதில் இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல். கேள்வி எட்டு, பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு எதினால் ஆச்சரியப்பட்டார்கள்? பதில் அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமையுள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால். கேள்வி ஒன்பது, எதை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள்? பதில் இயேசுவின் நாமத்தை குறித்து. கேள்வி பத்து, அற்புதமாய் சொஸ்தமாக்கப்பட்ட மனுஷன் எத்தனை வயதுக்கு மேற்பட்டவனாயிருந்தான்? பதில் நாற்பது வயதுக்கு. கேள்வி பதினொன்று, அதிகாரிகள் ஏகமாய் கூட்டம் கூடினார்கள் என்று யாருடைய வாக்கினால் உரைத்தீரே என்றார்கள்? பதில் தேவரீர் உம்முடைய தாசனாகிய தாவீதின் வாக்கினால். கேள்வி பனிரெண்டு, அவர்கள் எதை செய்தபோது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது? பதில் ஜெபம் பண்ணின போது. கேள்வி பதிமூணு, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு எதை சொன்னார்கள்?
பதில் தேவ வசனத்தை தைரியமாய். கேள்வி பதினான்கு. அவர்கள் எல்லார் மேலும் எது உண்டாயிருந்தது? பதில் பூரண கிருபை. கேள்வி பதினைந்து. அப்போஸ்தலராலே ஆறுதலின் மகன் எண்ணப்பட்டவன் யார்? பதில் பர்னபா. God bless you.